யோவான் நான்காம் அத்தியாயம், John's Gospel fourth chapter verse ten. Jesus answered and said to her, If you knew the gift of God and who it is who says to you, give me a drink, you would have asked him and he would have given you living water. உனக்கு கேட்கறது யாருன்னு உனக்கு தெரிந்திருந்தா நீ அவர்கிட்டே கேட்டிருப்பா, அவர் உனக்கு ஜீவ தண்ணீரை கொடுத்திருப்பார். அந்த பெண் சொல்லுகிறார் பதினைந்தாம் வசனத்தில், the woman said to him, Sir, give me this water that I may not thirst nor come here to draw quite often. இந்த தண்ணீரை நீர் எங்களுக்கு தாங்க, அப்போ நான் வந்து அடிக்கடி இங்கே வர வேண்டியது இல்லைல்ல அப்படின்னு சொல்லி சொல்கிறேன். உடனே ஆண்டவர் வந்து அவ கேட்டதுக்கு அவ எதிர்பார்த்த மாதிரி பதில் கொடுக்கல. பதினாறாம் வசனத்தில் என்ன சொல்கிறாரு? You go and call your ஹஸ்பண்ட்ங்கிறார். இங்கதான் அந்த சத்தியம் துவங்குது. இயேசுவை பார்த்து அந்த தண்ணீரை எனக்கு தாங்கன்னு சொன்ன பிறகு அந்த தண்ணீர் என்ன என்று கூடுதல் விளக்கம் தராமல் ஆண்டவர் வந்து, அம்மா நீ போய் முதல்ல உன் புருஷனை கூட்டிட்டு வா, Go and call your husband, bring your husband. பிரியமானவர்களே, God is primarily interested in changing our lives rather than instantly blessing us. பிரியமானவர்களே, தேவன் நம்மை உடனே ஆசீர்வதித்து விடுவதை விட நமது வாழ்க்கையை மாற்ற அவர் விருப்பம் கொண்டுள்ளார். நம்ம எல்லாருக்கும் தெரிந்த ஒரு பழைய ஏற்பாட்டு எடுத்துக்காட்டு யாக்கோபு. ரா முழுவதும் அவனோடு கூட அவர் போராடுகிறார், மேற்கொள்ள முடியவில்லை. எனவே அவனுடைய தொடைச்சந்தை, God touched the hollow of his thigh. அப்படி தொட்டுட்டு கொஞ்சம் அப்படியே இப்படி போகிற மாதிரி கொஞ்சம் பால பால பண்ணார், போகிற மாதிரி he just gave a picture. ஆனால் யாக்கோபு அவரை பிடிச்சிட்டு சொல்கிறான், ஆண்டவரே நீர் என்னை ஆசீர்வதித்தால் ஒழிய, unless you bless me I will not let you go, உம்மை போக விட மாட்டேங்கிறாரு. சரி முட்டு போடுன்னு சொல்லி உடனே ஆண்டவர் தலையில் கை வைக்கிறார். இப்போ உன் பேர் என்னப்பா? எனக்கு ஒரு கேள்வி, ரா முழுவதும் ஒருத்தன்ட்ட ஆண்டவர் வந்து பேர் தெரியாமல் சண்டை போட்டுட்டு இருந்தாரா? Was God fighting and wrestling with someone whole night without knowing that candidate's name? God knew his name was Jacob, but Jacob now must know that he was Jacob. அவன் யாக்கோபு என்று சொல்லி தேவனுக்கு தெரியும், ஆனால் அவன் யாக்கோபு எத்துவாளி என்று யாக்கோபுக்கு தெரிய வேண்டும். நாம் பாவரிக்கை பண்ணுவது நமக்கு ஆண்டவருக்கு தெரியாத நம்முடைய பாவங்களை அவருக்கு சொல்வதல்ல. நாம் பாவரிக்கை பண்ணுவது நம்முடைய பாவங்களை நாம் சரிவர உணர்ந்து கொள்வதற்காக. இதுதான் சரியான ஒரு இறையியல் தத்துவம். பிரியமானவர்களே, அவள் தண்ணீர் கேட்டாள், புருஷனை கூட்டிக் கொண்டு வா என்றார். ஆசீர்வதியும் விடமாட்டேன்னு சொல்லி விடாப்பிடியா ஜெபம் பண்ணா. உன் பேர் என்ன சொல்லு?
ஆம் பிரியமானவர்களே, எர்த்லி பெனிஃபிட்ஸை விட இட்டர்னல் பிளெஸ்ஸிங்ஸ் தான் நமக்கு முக்கியம். மண்ணுலக நன்மைகளை விட விண்ணுலக ஆசீர்வாதங்களையே நாம் நாட வேண்டும். ஆண்டவர் சொன்னார், இந்த தண்ணீரை குடிக்கிறவன், இந்த தண்ணீர், this water, எதோடு ஒப்பிடுகிறார்? ஃபவுண்டன் ஆஃப் எவர்லாஸ்டிங் லைஃப், நித்திய ஜீவ ஊற்று. அவள் ஆண்டவரை சார் என்று அழைத்தாள். தமிழிலே வந்து ஆண்டவரே என்று இருக்கிறது, சில மொழியாக்கங்களிலே ஐயா, சார், ஒரு மதிப்பான ஒரு வார்த்தை. Sir, give me this water. அது போதாது, சீக்கிரம் அவள் அவரை சேவியர் என்று கண்டுகொள்ள வேண்டும். கண்டுகொண்டாள். நம்ம எல்லாருக்கும் தெரியும். அங்கே தான் அந்த ஒரு சேஞ்ச் ஆண்டவர் கொண்டு வருகிறார். இதைத்தான் பவுலப்போஸ்தலன் தன்னுடைய சிஷ்ய பிள்ளை தீமோத்தேயுக்கு எழுதும் பொழுது சொல்கிறார், Bodily exercise profits little, but spiritual disciplines last everlasting. சரீர முயற்சி அல்லது உடற்பயிற்சி தேவை அல்ல என்று அந்த வசனம் சொல்லவில்லை. அதற்கு கொஞ்சம்தான் பயன் உண்டு, அது தற்காலிகமான பலனை தரும். ஆனால் ஆன்மீக பயிற்சிகளோ, ஸ்பிரிச்சுவல் டிசிப்ளின்ஸ், இந்த ஜீவனுக்கு மட்டுமல்ல, வர இருக்கிற ஜீவனுக்கும் அது பயனுள்ளதாக இருக்கும் என்று நாம் வாசிக்கிறோம். எனவேதான் பவுலப்போஸ்தலன் கொரிந்தியருக்கு எழுதும் பொழுது ஒரு புலம்பலாக சொல்கிறார், If in this life only we have faith in Christ, we have of all men most miserable. இம்மைக்காக மாத்திரம், இந்த வாழ்க்கைக்காக மாத்திரம் நாம் கிறிஸ்துவின் மேல் நம்பிக்கை கொண்டு இருந்தால் எல்லா மனிதரை விட நாம் பரிதவிக்கப்படத்தக்கவர்களாக இருப்போம். இயேசு கிறிஸ்து அழுத்தம் திருத்தமாய் தன்னுடைய மலை பிரசங்கத்தின் இறுதியிலே சொன்னது, எண்ணத்தை உண்போம், எண்ணத்தை குடிப்போம் என்று கவலைப்படாதிருங்கள். Don't be anxious. சரியான மொழியாக்கம் வந்து ஆன்ஷியஸ், ஓவர் ஆன்ஷியஸ்னஸ். ஆனால் முதலாவது இறையரசையும் அதற்கு ஏற்புடையவற்றையும், the kingdom of God and his righteousness, அதை தேடுங்கள். வேறு வார்த்தைகளிலே அதை பேரஃப்ரேஸ் பண்ண வேண்டுமானால், be more anxious about spiritual things than about material needs. பொருளாதார தேவைகளை விட ஆன்மீக காரியங்களிலே அதிகம் கவனம் செலுத்துங்கள். எனவே தான் பவுல் சாட்சியாக சொன்னார், நம்முடைய புறம்பான மனிதன் நாளுக்கு நாள் அழிந்து கொண்டே போனாலும் உள்ளான மனிதன் புதுப்பிக்கப்பட்டு கொண்டிருக்கிறான். Even though the outer man peri- he uses a very strong word, even the outer man perishes daily, the inner man is renewed day by day. Sir, give me this water.
உன்னை மாற்றுவதுதான் என்னுடைய நோக்கு. நீ கேட்பதை உடனே கொடுத்து உன்னை அனுப்பிவிடுவது அல்ல. வேறு விதமாய் பதிலளிக்கப்பட்ட ஒரு ஜெபம்.